எல்லாருக்கும் வணக்கம். என் பெயர் Srilakshmi. GiveItaThoughtன்ற சேனல் மூலியமாக என் மனதில் தோன்றும் ஒரு சில விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டு வர்றது என்னுடைய வழக்கம். அந்த வகையில் இந்த வாரம் மறுபடியும் என்னுடைய முகல் நூலக பக்கத்தில் நான் எழுதின இரண்டு கோட்ஸை தழுவி ஒரு சில வார்த்தைகள். அது என்னென்னா, No two brains exert same algorithm. இன்னொன்று, பிறர் கண்வழி காண தவறிய பொழுது நேர்ந்தது தவறு அப்படின்றது தான். அதாவது ஏற்கனவே இன்னொரு பதிவில் சொல்லியிருந்தது போல், நமக்கு நம்மளுடைய எல்லா உறுப்புகளுக்கான செயல்பாட்டை வடிவமைத்த ஆண்டவனுக்கு நம் மூளையையும் ப்ரோக்ராம் செய்வதற்கு ரொம்ப நேரம் ஆயிருக்காது. அவரவர் பெயருக்கான அடையாளத்தை, அதாவது பெயருன்றது ஒவ்வொருத்தருக்கும் இண்டிவிஜுவலாக வைக்கிறது இல்லையா? ஒரே வீட்டில் நாலு பிள்ளைங்க இருக்குன்னா நாலு பிள்ளைங்களுக்கும் ஒரே பேர் வைக்கிறது இல்லை. இல்லை son of so and so or daughter of so and சோன்னு வைக்கிறது இல்லை. ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு பெயர் வைக்கிறதுக்கு என்ன காரணம்னா, அவரவருக்கான அடையாளத்தை அவர் பெற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்றது தான். ஏன்னா ஒவ்வொருடைய சிந்தனையும் செயல்பாடும், சிந்தனை சார்ந்த செயல்பாடும் ஒவ்வொரு மா விதத்தில் இருக்கும். அதாவது ஒவ்வொரு பிரெயினும் ஒவ்வொரு விதமான விஷயங்களை நம்மளுக்கு புகர்த்திக்கிட்டே வருது. அப்படி இருக்கும் பொழுது ஒருவர் சிந்திப்பது போல இன்னொருவர் சிந்திப்பது இல்லை இல்லையா? அப்போ இதில் சரி என்ன தப்பு என்னன்றதை நம்ம எப்படி சொல்ல முடியும்? Very only very very few things in this world can be categorized as wrong deeds. Otherwise எல்லாமே மற்றவர் கண் பார்வையில் நம்ம காண தவறுனால அப்பொழுது நேர்ந்தது தவறு அப்படின்றது தான் என்னுடைய ஒரு தாழ்மையான கருத்து. இதே போல் no two bodies are same, அதாவது பாடிலி ஃபங்க்ஷன்ஸ் ஆர் சேம். உதாரணத்துக்கு ஒருவருக்கு கால் வலி அப் இருக்குது அப்படின்னா, அந்த கால் வலிக்கு ஒரு ஒத்தடம் வச்சுக்கிட்டா ஒருத்தருக்கு சரியாக போயிடும். சில பேருக்கு கொஞ்சம் நடந்தாவே அந்த நடந்து கால் வலியை சரி பண்ணிக்கக்கூடிய தன்மை கூட சிலருக்கு உண்டு. சில பேருக்கு இன்டர்னலாக ஏதோ ஒரு பாதிப்பு ஏற்பட் பட்டதுனால ஒரு சில விஷயங்கள் வெளியே வந்து வலியாக பிரதிபலிக்கலாம். உதாரணத்துக்கு சொல்லணும்னா தலைவலி ரொம்ப பெரிய நல்ல எக்ஸாம்பிள். இப்போ தலைவலி பல விதமாக இருக்கும். டென்ஷனால் வரக்கூடிய தலைவலி, சிலருக்கு டைஜஷன் சிஸ்டம் கொடுக்கக்கூடிய தொல்லையினால் ஏற்படக்கூடிய தலைவலி, இந்த மாதிரி எல்லா உடல் பாதகங்களுக்குமே வந்து ஒவ்வொருவருக்கும் ஏற்படக்கூடிய தன்மை டிஃப்ரெண்ட். அதாவது இன்னொன்று சொல்லுவாங்க, தாயும் பிள்ளையும் ஒன்றுனாலும் வாயும் வயிறும் வேறு. இதை எப்படி புரிஞ்சுக்கலான்னா, அவரவர் பசிக்கு அவரவர் சாப்பிடுவது அப்படின்றத தாண்டி அவருடைய வயிற்றுக்கான ஏற்றுக்கொள்ளும் தன்மை வேறு. தாய்க்கு வேறு, பிள்ளைக்கு வேறு, வீட்டில் இருக்கும் ஒவ்வொருவருக்கும் வேறு, நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு வேறு, இப்படி எல்லாருக்கும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பட்சத்தில் நம்ம ஒருத்தர் செய்யறது தப்புன்றதை அனலைஸ் பண்ணியோ கேட்டகரைஸ் பண்ணியோ, ஏற்கனவே நான் சொன்னது போல் ஒரு judgemental ஆஸ்பெக்டுக்குள்ளே போகிறதோ தவிர்த்து கொண்டோமேயானால் நம்ம ரிலேஷன்ஷிப்ஸ் எப்போவுமே வந்து சுமூகமாக இருக்கும். எஸ்பெஷலி கணவன் மனைவி இடையே இது வந்து ரொம்ப அதிகமாக பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா எப்போவுமே இருக்குது. உதாரணத்துக்கு வீட்டில் கணவன் வந்து ஒரு விதமாக அவங்க வீட்டில் வளர்க்கப்பட்டிருப்பாங்க, மனைவின்றவங்க அவங்க வீட்டில் ஒரு விதமாக வளர்க்கப்பட்டிருப்பாங்க. இப்போது இவங்க ரெண்டு பேரும் சேரும் இடத்துல ஒரு விஷயத்துக்கு சொல்யூஷன் அப்படின்றது ஒவ்வொருத்தர்கிட்ட இருந்தும் ஒவ்வொரு விதமாக வரும். இப்போது இவங்க சொல்கிறத அவங்களால ஏற்றுக்கொள்ள முடியாதுன்றப்போ, நீ அதை செய்யாததுனால தான் அவங்களுக்கு மறுபடியும் மறுபடியும் அந்த தப்பு நடக்குதுன்றதுக்கு அப்படி நம்ம அர்த்தம் பெற்றுக்கொள்ளணுன்றது இல்லை. அதே போல் ஒவ்வொருடைய சாப்பாட்டு பழக்க வழக்கங்களாக இருக்கட்டும், அவங்க அவங்களோட டெய்லி ஹேபிட்ஸாக இருக்கட்டும், ரொட்டீனாக இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே மதிக்கும் வண்ணமாக மாறும் பட்சத்தில் என்றைக்குமே வந்து இந்த உலகத்தில் வேற்றுமைன்றது ரொம்ப குறைவாக தான் இருக்கும். வேற்றுமை வரக்கூடிய வாய்ப்பே கிடையாது. அதனால் பிறர் கண் வழி நம்மளால் காண முடியாட்டாலும் அப்படி ஒரு வழி இருக்குன்றதை உணர் உணர செய்ய செய்தாலே போதும். அதை அவங்க ஷூஸில் ஸ்டாண்ட் பண்ணி அதை நம்ம ஐடென்டிஃபை பண்ணணும் அப்படின்றது இல்லை. அவங்களுக்கும் ஒரு ஸ்டாண்ட்ஸ் இருக்குன்றதை உணர்ந்தாலே போதும், நம்ம வாழ்க்கை சுமூகமானதும் அழகாகவும் இருக்கும். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.